வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ஜி பரமேஷ். இன்னைக்கு நீங்க பார்க்க போற காணொளி
பூத்து குலுங்கிய பூக்களே, ஏன் இப்படி சோகமாக முகம் வாடியிருக்கிறீர்கள்? உங்களுக்கு கூட காதல் தோல்வியா? வாலிபனே, உன் வாழ்க்கையில் ஒரு பெண்ணை நீ காதலித்துப் பார். உன்னை சுற்றியும் ஒரு பொது உலகம் இருப்பதை நிச்சயம் நீ உணர்வாய்.
நண்பர்களே, இந்த காணொளி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ரொம்ப பிடிச்சிருந்தா ஜி பரமேஷின் கற்றது கையளவு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.